Valarivu ஊடக பார்வையாளர்களுக்கு வணக்கம். போன காணொளியில விஜயாலய சோழன் மற்றும் ஆதித்த சோழனை பத்தி பார்த்தோம். இப்போ இந்த காணொளியில பராந்தகன் மற்றும் அவனோட மகன்களை பத்தி பார்க்கலாம் வாங்க. ஆதித்த சோழனுக்கு அப்புறம் அவனோட மகனான பராந்தகன் சோழ நாட்டோட மன்னனா ஆனான். பராந்தக சோழனுக்கு ராசாதித்தன், கண்டராதித்தன், அரிகுலகேசரி, உத்தமசீலன் மற்றும் அரிஞ்சயன் அப்படின்னு 5 மகன்கள் இருந்தாங்க. பராந்தகன் சோழ அரசனா பதவியேற்றதுக்கு அப்புறம் ஆதித்தன் தமிழகத்தோட வடபகுதியான தொண்டை மண்டலத்தை சோழ பேரரசோட இணைச்சதை போல தென்பகுதியான பாண்டிய நாட்டையும் சோழ பேரரசோட இணைக்கணும் அப்படின்னு நினைச்சான். இந்த காலகட்டத்துல பாண்டிய நாட்டை ராசசிம்ம ஆண்டுகிட்டு இருந்தான். சேரர் மற்றும் முத்தரையர் ஆதரவுடன் பராந்தகன் ராசசிம்ம மேல போர் தொடுத்தான். போர்ல ராசசிம்ம மதுரைய இழந்தான். மேலும் ஈழத்துக்கு அவன் தப்பி ஓடிட்டான். மதுரையை ஜெயிச்சதுனால பராந்தகன் தன்னை மதுரை கொண்ட கோப்பரகேசரி அப்படின்னு அழைச்சிக்கிட்டான். ஈழத்தை ஆண்ட சிங்கள மன்னனான ஐந்தாம் கசபன் பாண்டியனுக்கு ஆதரவா சக்க சேனாதிபதி அப்படிங்கிறவனோட தலைமையிலான படைய அனுப்புனான். ஈழப்படையோட உதவியுடன் ராசசிம்ம பராந்தகன் மேல போர் தொடுத்தான். வெள்ளூர் அப்படிங்கிற இடத்துல ராசசிம்மனோட படைய பராந்தக சோழன் திரும்பவும் தோற்கடிச்சான். தோல்வி அடைஞ்ச ராசசிம்மன் திரும்பவும் ஈழத்திற்கே போயிட்டான். ஆனா இந்த தடவை ஈழத்தோட சிங்கள மன்னன் உதவி செய்யாம காலம் தாழ்த்திக்கிட்டு இருந்தான். கடுப்பான ராசசிம்மன் அரசருக்குரிய ஆபரணங்களையும் பாண்டிய நாட்டோட முடியையும், அதாவது கிரீடத்தையும் ஈழத்திலேயே விட்டுட்டு சேர நாட்டுக்கு போயிட்டான். மதுரைய கைப்பற்றின பராந்தகன் பாண்டிய முடிய சூட்டிக்குள்ள விரும்பினான். பாண்டியனோட கிரீடம் ஈழத்துல இருக்கிறத அறிஞ்சுக்கிட்ட பராந்தகன் பாண்டிய முடிய ஒப்படைக்கணும் அப்படின்னு சிங்கள மன்னனான நான்காம் உதயனுக்கு தூது அனுப்புனான். ஆனா உதயன் கிரீடத்தை ஒப்படைக்க முடியாது அப்படின்னு மறுத்துட்டான். கடுப்பான பராந்தகன் பெரும்படை ஒன்ன ஈழத்துக்கு அனுப்புனான். சிங்கள படைக்கும் சோழ படைக்கும் இடையே பெரிய போர் ஒண்ணு நடந்துச்சு. சிங்கள படை தோல்வியடையும் அப்படிங்கிறத முன்னே தெரிஞ்சுக்கிட்ட உதயன் பாண்டிய முடியுடன் உரோகணைக்கு தப்பி ஓடிட்டான். உரோகணைக்கு போகிற காட்டுப்பாதை இல்ல அவன் தெரியாததால சோழப்படை வேற வழி இல்லாம திரும்பவும் தமிழகம் திரும்பிச்சு. தமிழகத்துக்கு வடக்க பாணர், வைதும்பர் மற்றும் கீழை சாளுக்கியரையும், மேற்க கங்கங்கர் மற்றும் ராஷ்டிரகூடர்களையும் சோழர்கள் எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயத்துல இருந்தாங்க. எப்ப வேணும்னாலும் எதிரிகள் தாக்குதல் நடத்தலாம் அப்படிங்கிறத யூகிச்ச பராந்தகன் திருநாவலூர் அப்படிங்கிற இடத்துல ராசாதித்தன் தலைமையிலான படையை நிறுத்தி வச்சிருந்தான். இந்த நிலையில ராஷ்டிரகூட மன்னனான மூணாம் கிருஷ்ணன் கிபி 949ல சோழர் மேல படையெடுத்தான். தக்கோலம் அப்படிங்கிற இடத்துல நிகழ்ந்ததால இந்த போர் தக்கோல போர் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த போர்ல கிருஷ்ணனுக்கு ஆதரவா கங்க மன்னனான ரெண்டாம் பூதுகன் போரிட்டான். ராசாதித்தன் சோழ படைய தலைமை தாங்கினான். யானைக்கு மேல அமர்ந்திருந்த ராசாதித்தனை கங்க மன்னனான பூதுகன் கொன்னு போட்டான். போரோட முடிவுல ராஷ்டிரகூடர்கள் ஜெயிச்சாங்க. இந்த போரோட தோல்வியால தொண்டை மண்டலத்தை சோழர்கள் ராஷ்டிரகூடர்கள்ட்ட இழந்தாங்க. தெற்க வீரபாண்டிய சோழ இளவரசனான உத்தமசீலியுடன் போரிட்டு அவனை கொன்னு பாண்டிய நாட்டை மீட்டான். வடக்குலையும் தெற்குலையும் பின்னடைவு ஏற்பட்ட இந்த காலத்துல பராந்தகன் இறந்தான். பராந்தக சோழனுக்கு அப்புறம் அவனுடைய ரெண்டாம் மகனான கண்டராதித்தன் சோழ நாட்டோட மன்னனானான். கண்டராதித்தன் வடக்க ராஷ்டிரகூடர்களுடன் போரிட்டு தொண்டை நாட்டின் ஒரு சில பகுதிகளை மீட்டான். கண்டராதித்தனுக்கு அப்புறம் அவனோட தம்பியான அருஞ்சயன் சோழ நாட்டோட மன்னனானான். அவன் வடக்க ராஷ்டிரகூடருடனான போர்ல இறந்து போனான். கண்டராதித்தனுக்கு மதுராந்தகன் அப்படிங்கிற மகன் இருந்தான். ஆனா கண்டராதித்தன் இறக்கும்போது அவன் சின்ன பையனா இருந்ததுனால அரிஞ்சயன் முடிசூட்டப்பட்டான். இந்த அரிஞ்சயன் இறக்கும் போதும் மதுராந்தகன் சின்ன பையனா இருந்ததால அரிஞ்சயனுக்கு அப்புறம் அவனோட மகனான சுந்தர சோழன் முடிசூட்டப்பட்டான். சுந்தர சோழனுக்கு ஆதித்த கரிகாலன் மற்றும் அருண்மொழிவர்மன் அப்படின்னு ரெண்டு மகன்கள் இருந்தாங்க. சுந்தர சோழன் பதவியேற்றதுக்கு அப்புறம் மதுரையை திரும்பவும் சோழ பேரரசோட இணைப்பதற்கான முயற்சியில அவன் ஈடுபட்டான். தன்னுடைய மகன் ஆதித்த கரிகாலன் சிற்றரசன் கொடும்பாளூர் விக்ரமகேசரி மற்றும் பராந்தக சிறிய வேளாளன் ஆகியோரோட சோவூர்ல வீரபாண்டியனை எதிர்த்து போரிட்டான். இந்த போர்ல வீரபாண்டியன் கொல்லப்பட்டான். பாண்டிய நாடு சோழ பேரரசோட இணைக்கப்பட்டுச்சு. சுந்தர சோழனுக்கு அப்புறம் கண்டராதித்தனோட மகனான மதுராந்தகன் சோழ பேரரசோட மன்னனானான். மதுராந்தகன் மற்றும் ராஜராஜ சோழன் பற்றி நம்ம அடுத்த காணொலியில பார்க்கலாம். இது போல வரலாறு சார்ந்த காணொலிகளை பார்க்க நீங்க எல்லாரும் Valarivu வலையொலியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.